குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
குடும்பத்தோடு அமெரிக்காவிலிருந்து சொகுசு கப்பலில் ஒன்றரை மாதம் பயணம் மேற்கொள்ளும் நெப்போலியன். நான் ஆபாச படத்தில் நடித்தது உண்மைதான். நான் வாழ்க்கையில் செய்த தவறுகளில் ஒன்று ஒரு ஆபாச படத்தில் நடித்தது தான். திடீரென்று அந்த ரூமில் தயாரிப்பாளரும் புரொடக்ஷன் மேனேஜரும் உள்ளே நுழைந்தனர். என்னை கூட்டு பலாத்காரம் செய்ய முயன்றனர். நான் நழுவியதும் என்னுடைய அக்காவின் மீது பாய்ந்தார்கள். அவர் அடிக்கடி போதை விருந்து நடத்தி கொண்டிருப்பவர். அந்த மது பார்ட்டிகளில் கலந்து கொண்டு பல நடிகைகள் மோசம் போயிருக்கிறார்கள். இது எனக்கு தெரியும். King twenty four into seven channel நேயர்களே, குடும்பத்தோடு அமெரிக்காவிலிருந்து சொகுசு கப்பலில் ஒன்றரை மாதம் பயணம் மேற்கொள்ளும் நெப்போலியன். நடிகர் நெப்போலியன் அமைச்சர் நேருவுடைய நெருங்கிய உறவினர். ஆரம்பத்தில் நாடாளுமன்ற எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய அமைச்சராக பணியாற்றியவர். அதற்கு முன்பாக தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய தொகுதியான வில்லிவாக்கம் தொகுதியில் நெப்போலியன் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். இதைத் தொடர்ந்து முதல்வர் டாக்டர் கலைஞருடைய மனதில் இடம்பெற்று மத்திய அமைச்சரானார். மத்திய அமைச்சரான பிறகு அவருடைய பார்வை உலக பார்வையாக மாறியது. தொழிலதிபரானார். அமெரிக்காவுக்கு சென்றார். அமெரிக்காவில் மிகப்பெரிய கணினி நிறுவனம் ஒன்றை தொடங்கினார். அதற்கு பிறகு அவர் திமுகவிலிருந்து விலகி பாஜகவில் சேர்ந்தார். பாஜகவில் சேர்ந்ததுக்கு காரணமே அமெரிக்காவிலே தொழில்நுட்பம் தெரிந்து கொள்ள வேண்டும், நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால். இன்றைக்கு ஒரு வெர்சடைல் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக மாறிவிட்டார் நெப்போலியன். நெப்போலியனுடைய மூத்த மகன் தனுஷுக்கு தசை பிளர்ச்சி நோய். அவரால் நடக்க முடியாது. ஆனால் மற்றபடி சாதாரண மனிதனப்பாக இருப்பார். மூத்த மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டிய கட்டாயம் அப்பாவுக்கு ஒரு கடமையாகிவிட்டது. அமெரிக்காவிலோ மற்ற படித்த பெண்ணோ பார்த்தால் சரியாக இருக்காது என்று சொல்லி திருநெல்வேலியிலே கல்லிடைக்குறிச்சி என்ற கிராமத்தில் அக்ஷயா என்ற பெண்ணை தேர்ந்தெடுத்தார். அக்ஷயாவும் தனுஷும் வீடியோ காலில் பேசிக்கிட்டாங்க. ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள், அறிந்து கொண்டார்கள். அந்த அடிப்படையில் முழு சம்மதத்துடன், அக்ஷயாவுடைய முழு சம்மதத்துடன் இந்த திருமணம் நடைபெறுகிறது. அமெரிக்காவிலிருந்து எடுத்த எடுப்பில் அங்கிருந்து ஃப்ளைட்டில் பயணம் செய்யக்கூடிய உடலமைப்பு தனுஷுக்கு இல்லை. இதன் காரணமாக நெப்போலியனும் அவருடைய மனைவியும் அமெரிக்காவிலிருந்து வந்து அந்த ஊரில் நிச்சயார்த்தத்தை நடத்தினார்கள். வீடியோ காலில் மணமகனும் மகளும் மணமகளும் பேசிக்கொண்டார்கள். இந்த சூழ்நிலையில் கல்யாணத்தை ஜப்பானில் வைத்துக் கொள்வது என்று முடிவு செய்தார் நெப்போலியன். இதன் காரணமாக சென்னை வந்த அவர் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் முக்கிய பிரமுகர்களுக்கு திருமண அழைப்புகளை கொடுத்து விட்டு போனார். நவம்பர் மாதம் நடக்க இருக்கிற திருமணத்துக்கு இப்போதே திருமண அழைப்புகளை கொடுத்து விட்டு போனார். சமீபத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்காவிலே சென்ற பொழுது விமான நிலையத்துக்கே சென்று வரவேற்பு அளித்தவர் நெப்போலியன். இப்போ கடந்த செப்டம்பர் முதல் தேதி அவர் அமெரிக்காவிலிருந்து ஜப்பானுக்கு சொகுசு கப்பலில் பயணமானார். அவருடன் அவருடைய மூத்த மகன், இளைய மகன், மனைவி ஆகியோர் புறப்பட்டார்கள். அமெரிக்கா கப்பல் தளத்தில் மிகப்பெரிய வரவேற்பு, வழியனுப்பு நெப்போலியனுக்கு நடந்தது. அதாவது அமெரிக்காவிலிருந்து ஜப்பானுக்கு கப்பலில் பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாற்பது நாளைக்கு குறையாமல் ஆகும். அப்போ செப்டம்பர்லேருந்து பயணப்பட்டார்கள் என்று சொன்னால் ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே வந்து சேருவாங்க. நவம்பர் மாதம் ஜப்பானில் திருமணம் நடக்கிறது. இங்கிருந்து தமிழகத்திலிருந்து மணமகள் அக்ஷயா அந்த கப்பலுக்கு செல்கிறார். ஜப்பானில் திருமணம் நடக்கிறது. இதையொட்டி நிறைய பேர் வாழ்த்து தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். தன்னுடைய மகனுடைய ஆசைக்காக, விருப்பத்துக்காக ஒன்றரை மாதம் சொகுசு கப்பலில் பயணம் செய்கிறார் நெப்போலியன். அவர் நினச்சிருந்தா தனி ஃப்ளைட்டே அரேஞ்ச் பண்ணியிருக்க முடியும். ஆனால் விமானத்தில் பறக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய உடலமைப்பு இல்லை. தனுஷ் மூத்த மகனுடைய உடலமைப்பு இல்லை என்ற காரணத்தினால் கப்பலில் பயணமாகிறார். நான் ஆபாச படத்தில் நடித்தது உண்மைதான். நடிகை சொர்ணமால்யா பகீர் தகவல். நடிகை சொர்ணமால்யா மிகச்சிறந்த தொகுப்பாளினி. சில படங்களிலும் நடித்தார் சொர்ணமால்யா. திடீரென்று திருமணம் செய்து கொண்டு வெளிநாட்டில் செட்டில் ஆனார். செட்டிலான கையோடு கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து செய்து விட்டார். சமீபத்தில் அவர் ஒரு டிவி சேனலுக்கு அளித்த பேட்டியில், நான் வாழ்க்கையில் செய்த தவறுகளில் ஒன்று ஒரு ஆபாச படத்தில் நடித்தது தான். அந்த ஆபாச படத்தில் நடிக்கும்போது எனக்கு ஒன்று பெருசாக ஒன்றும் தெரியவில்லை. ஒன்றரை சீனில் தான் நான் நடிச்சிருக்கேன் அந்த படத்தில். ஆனால் அது வெளியே வந்த பிறகு தான் அதனுடைய தாக்கம் தெரிந்தது. எல்லோரும் என்னை விசாரிக்க ஆரம்பித்து விட்டார்கள், என்ன இப்படி நடித்து விட்டாயே, இப்படி நடித்து விட்டாயே என்று. அதற்கு பிறகு அந்த தே இதுக்கு இடையில அந்த படத்தினுடைய கேசட்டை என்கிட்ட வந்து கொடுத்தார் தயாரிப்பாளர். நான் ஓடி ஓடி சினிமாவில் நடித்து கொண்டு டிவியில் காம்பேர் பண்ணிட்டு இருந்ததால் அதை பார்ப்பதற்கு நேரம் இல்லை. அதை பார்த்திருந்தால் எனக்கு முன்பே தெரிந்திருக்கும் நான் எப்படிப்பட்ட சினியில் நடித்திருக்கிறேன் என்று. அப்போது எனக்கு ஒன்றும் தெரியாது, சிரிக்க மட்டும்தான் தெரியும். அதற்கு பிறகு தான் எனக்கு தெரிந்தது இந்த படத்தில் நடித்தது தவறு என்று. அந்த தயாரிப்பாளர் கூப்பிட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன். கிளி கிளின்னு கிழிச்சு என்ன ஆக போகுது, நடித்தது நடித்தது தானே என்று சொன்ன சொர்ணமால்யா, நான் இந்த படத்தில் நடித்தது தவறு என்றால் என்னுடைய திருமணம் மிகப்பெரிய தப்பு. என்னுடைய வாழ்க்கையிலே அவசர அவசரமாக என்னுடைய பெற்றோரை கேட்டு சரியாக ஆராயாமல் நான் திருமணம் செய்து என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தப்பு என்று சொன்னார் சொர்ணமால்யா. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எந்த நடிகையுமே ஆபாச படத்தில் நடித்துவிட்டு நான் ஆபாச படத்தில் நடித்தேன் என்று சொல்ல மாட்டார். அந்த அளவுக்கு தைரியம் வந்து ஆமாம் நான் ஆபாச படத்தில் நடித்த உண்மைதான் என்று சொன்ன சொர்ணமால்யாவுக்கு துணிச்சல் அதிகம். என்னை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சி, நடிகை ஷர்மிளா ஷாக் ரிப்போர்ட். நடிகை ஷர்மிளா பல படங்களில் நடித்தவர், மிகவும் அழகாக இருப்பார், சிவப்பாக இருப்பார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அர்ஜுனன் மகனும் அஞ்சு பிள்ளைகளும் என்ற மலையாள படத்தில் நடிப்பதற்கு திருவனந்தபுரம் சென்றிருந்தார். பத்து நாட்கள் நடித்த பிறகு கடைசி நாள் படப்பிடிப்பு முடிந்த தினத்தன்று ரூமில் நானும் என்னுடைய அக்காவும் இருந்தோம். திடீரென்று அந்த ரூமில் தயாரிப்பாளரும் புரொடக்ஷன் மேனேஜரும் உள்ளே நுழைந்தனர். அவருடன் சிலரும் வந்தனர். என்னை கூட்டு பலாத்காரம் செய்ய முயன்றனர். நான் நழுவியதும் என்னுடைய அக்காவின் மீது பாய்ந்தார்கள். மரண போராட்டமாக இருந்தது. கதவை உடைத்து கொண்டு நான் வெளியே வந்து போலீஸில் புகார் செய்தேன் என்று சொன்னார் ஷர்மிளா. இந்த சம்பவத்தை மலையாள தயாரிப்பாளர் ஒருவர், இந்த சம்பவம் நடந்தது உண்மைதான், அப்போது இது குறித்து போலீஸில் புகார் செய்யப்பட்டது, போலீஸில் விசாரணை நடந்தது, விசாரணையில் அந்த தயாரிப்பாளரும் புரொடக்ஷன் மேனேஜரும் வருத்தம் தெரிவித்தார்கள், மன்னிப்பு தெரிவித்தார்கள். இந்த அடிப்படையில் தாராள மனது கொண்ட ஷர்மிளாவும் அவங்க அக்காவும் அந்த புகாரை வாபஸ் பெற்றார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ பேசப்படுத மலையாளத்தில் ஹேமா கமிட்டி ஹேமா கமிட்டி என்று, அந்த கமிட்டி உருவாக இருந்ததே மலையாள திரைப்பட நடிகைகள் அமைப்பு தான். அந்த மலையாள திரைப்பட நடிகைகள் அமைப்பில் நடிகைகள் ரேவதி, பார்வதி, மஞ்சு வாரியர், ரீமா கலிங்கல் ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர். இதில் முக்கியமான விஷயம், ரீமா கலிங்கல் ஒழுங்கானவர் அல்ல. அவர் அடிக்கடி போதை விருந்து நடத்தி கொண்டிருப்பவர். அந்த மது பார்ட்டிகளில் கலந்து கொண்டு பல நடிகைகள் மோசம் போயிருக்கிறார்கள், இது எனக்கு தெரியும் என்று நடிகை Suchitra சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, போதை பார்ட்டி சம்பந்தமாக ரீமா கலிங்கலும் அவருடைய காதலன் நடிகர் ஆஷிக் தபுவும் அந்த சமயத்தில் கைது செய்யப்பட்டு விசாரணையும் நடந்தது என்று புதிய தகவலை சொல்லியிருக்கிறார் நடிகை Suchitra. பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தமான புகாரை நீதிபதி ஹேமா கமிட்டியிடம் வழங்கிய ரீமா கலிங்கல் இப்படி மது விருந்து நடத்தினார் என்பது அதிர்ச்சிக்குரிய தகவல். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா தகவல்களுக்கு king twenty four into seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா மற்றவர்களையும் உற்றார் உறவினர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். King twenty four into seven சேனலின் வெற்றி உங்கள் வெற்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.